ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. அனைவருக்கும் வணக்கம். எப்பவும் போல் காலையில் ஜாகிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக ஒருத்தர் கேட்டிருந்தாரு, நீங்கள் வந்து பண்ணுறது ரன்னிங்கே இல்லையே வாக்கிங்களா அப்படின்னு. வாக்கிங்க்கும் ரன்னிங்க்கும் நாம் பண்ணுற இந்த ஜாகிங்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது ரன்னிங்கானா இல்லை, இது வாக்கிங்கானா அதுவும் இல்லை. வாக்கிங்கில் இப்போ நான் நான் போகிற ஸ்பீடு இருக்குல்ல, இந்த ஸ்பீடில் வாக்கிங்கில் கொஞ்சம் ஸ்பீடாக வரவன் என்னை தாண்டி போயிடலாம். ஆனால் அவன் என்ன தான் அப்படி போனாலும் அதுக்கும் இதுக்கும் இணையாகுமானா இணையாகாது. இது ஸ்லோ மூடில் உடம்ப ஒரு வைப்ரேட் தெரியுதா? அந்த அந்த ஜாகிங் அந்த அசைவு வந்து வேறு, அதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. வாக்கிங்கில் நாங்கள் நடக்கிற தூரத்தை ஒருத்தர் நான் நம்ம இப்போ இந்த இதே மூடில் வாக்கிங்கில் நம்ம போகிற தூரத்தை ஒருத்தர் நடந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அளவுக்கு வேர்க்குமா, இந்த அளவுக்கு டயர்ட் ஆகுமா, இந்த அளவுக்கு கலோரிஸ் பேர்ன் ஆகுமானா ஆகாது சீரியஸாகவே. இதுக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்குது. நான் எப்போவுமே சஜஸ்ட் பண்ணுறது இதை தான். ஃபேட் லாஸ் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த ஸ்லோ ஜாக்கிங்கை ஃபாலோ பண்ணாலே போதும். ஆனால் இது கண்டினியூஸாக தேர்ட்டி மினிட்ஸ் நிறுத்தாமல் போயிட்டே இருக்கணும். இந்த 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 லைட் ஜம்பிங் மோட்டில் ஸ்லோவாக கண்டினியூஸாக தேர்ட்டி மினிட்ஸ் போயிட்டே இருக்கணும். இது வாக்கிங்கோடையும் டபுள் மடங்கு எஃபெக்ட்ஃபுல்லானதுங்கிறத நான் அடிச்சு சொல்லுவேன். ஏன்னா நான் என்னுடைய அனுபவத்தில் இதுதான் பார்க்குறேன். வாக்கிங் கொடுக்குற வரைக்கும் இந்த ஸ்லோ ஜாக்கிங் மெத்தட் பர்ஃபெக்டாக வேலை செய்யும். ஓகேவா? ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ என்னோடய டயட் என்னென்னு சொல்லிடுவோமா? நிறைய பேர் அதை கேட்டுட்ருக்கீங்க. காலையில் ஓட்ஸு, அது கூட ஒரு அஞ்சு ஆறு எக் ஒயிட் மட்டும், அது கூட ஒரு முறுக்கு. ஏன்னா நமக்கு ஸ்நாக்ஸ் இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாம் வந்து இப்போ உடனே காம்படிஷன் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த முறுக்கெலாம் தொடக்கூடாது, ஆயில் எடுக்கக்கூடாது. ஆனால் ஒர்க் அவுட்லாம் ஹெவியாக இருக்குல்ல, அதனால் ஒரு முறுக்கு எடுக்கிறதுனால எனக்கு ஒன்றும் ஆகாது. உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண மாட்டேன், நான் என்னோட டயட்டை சொல்கிறேன். ஒரு முறுக்கு, ஆ அரிசி மாவு முறுக்கு. அதுக்கப்புறம் மதிய டைமில் கண்டிப்பாக எதாவது எடுக்கணும், பதினொன்றரை டைமில். ஆனால் நான் பொதுவாக எடுக்கிறது இல்லை. எதுக்கு அப்படின்னா இடையில எதுவும் கொடுத்து வயிறு அடைக்காமல், ஆக்சுவலாக அந்த டைமில் ப்ரோட்டீன்ஸ் ஏதாவது ஆட் பண்ணணும். பதினொன்றரை டைமு நான் எடுக்காமல் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நல்லா பசிக்க விட்டு பன்னெண்டரை ஒரு மணி கரெக்டாக அந்த டைமில் ஃபுட் லோட் பண்ணுவேன். இடையில கொஞ்சம் மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் மாற்றிட்டு பவர் பத்தலை அப்படிங்கிறதுக்காக மசில் கொஞ்சம் ஷ்ரிங்க் ஆகுது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறேன், நார்மல் ரைஸு ப்ளஸ் ஒரு முந்நூறு கிராம் சிக்கனு நஃப். அதுக்கப்புறம் நாலரை அந்த டைமில் வந்து கொஞ்சம் முஸ்லி முஸ்லியை வந்து மில்கில் ஊற வச்சு எடுக்கிறேன். ஓகேவா? ஓட்ஸ் முஸ்லி, அதில் வந்து அது கூட கொஞ்சம் நட்ஸு, ஒரு பிளாக் காஃபி, இதை குடிச்சிட்டு ஒர்க் அவுட் வந்துடுவேன். முடிச்சுட்டு நைட்டுக்கு ஒரு முட்டை தோசை.
ஆ அப்புறம் கொஞ்சம் நட்ஸு, இவ்வளோதான். இதோட முடிச்சுக்கிறேன். இது போக இன்னொன்று வந்து மதியமும் லஞ்ச் டைமும் வந்து ரைஸு சிக்கன் கூட ஒரு முறுக்கு எடுப்பேன். அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது ஒரு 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 ஹாப்பி. அதுக்கு அதை நிறுத்துறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதுலேயும் ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் தான் செலக்ட் பண்ணுறேன். ஓகேவா? அரிசி மாவு முறுக்கு உங்களுக்கு செட் ஆகுமானா செட் ஆகாது. ஏன்னா எனக்கே வந்து தொடர்ந்து முறுக்கு எடுக்கும்போது அந்த அப்டாமன் டீப்னஸ் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ மறுபடியும் அப்டாமன் டீப்னஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா அதை ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு அந்த முறுக்கை வந்து கட் பண்ணிப்பேன். ஓகேவா? போயிட்டு நீ கார்டியோ ஒர்க் அவுட்ஸ் அடுத்த ஒர்க் அவுட்டையும் பார்ப்போம். ஓகே ஓகே ஆ அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த ஃபுட்டு மெத்தடை பொறுத்தவரை என்னுடைய இத்தனை வருஷம் அனுபவத்தில், கிட்டத்தட்ட பதினொன்று பன்னெண்டு வருஷம் அனுபவம் ஆயிடுச்சா, கம்மி தான். இத்தனை வருஷம் அனுபவத்தில் எனக்கு என்ன ஃபுட்டு செட் ஆகுது, என்ன ஃபுட்டு கொடுத்தா எந்த மாற்றத்தை நான் பண்ணேன்னா என் உடம்பு என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுது, இது எல்லாத்தையுமே நான் ஃபீல் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதுக்கேற்ப நான் வந்து என்னுடைய ஃபுட் சார்ட்டை வச்சுக்கிறேன். இப்போ நான் அந்த ஃபுட்டை கொடுக்கும்போது இந்த மாதிரி என் உடம்பு வரும்னு எனக்கு தெரியுது, இந்த ஃபுட்டை கொடுக்கும்போது இந்த மாதிரி ரியாக்ஷன் வரும்னு எனக்கு தெரியுது. அதுக்கேற்ப நான் என்னுடைய உடம்பை ஃபாலோ பண்ணுறேன், என்னுடைய ஃபுட்டு மெத்தடையும் ஃபாலோ பண்ணுறேன், அதுக்கான ஒர்க் அவுட் மெத்தடையும் ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் அதே தான். தன்னஞ்செறிவது பொய்யற்க. உங்களுக்கு என்ன தேவை, உங்கள் உடம்பு எதை கொடுத்தா எப்படி ரியாக்ட் பண்ணும், என்ன கொடுத்தா உங்கள் உடம்புல என்ன மாற்றம் ஏற்படுது, இதெல்லாம் நம்ம ஃபீல் பண்ணுறது உங்களுடைய கடமை. அது உங்களுக்கு தெரியவும் செய்யும். ஆனால் அங்கே என்னன்னா, அடுத்தவனுக்கு என்ன பிடிக்கும், நம்ம லவ்வருக்கு என்ன பிடிக்கும், பக்கத்து வீட்டுக்காரன் என்ன செய்யான், இதெல்லாம் நம்ம திங்க் பண்ணுறதை கொஞ்சம் நிறுத்திட்டு நம்ம உடம்புல நம்ம என்ன எது கொடுத்தா என்ன ரியாக்ட் ஆகுது, நம்ம உடம்பு எப்படி இருக்குது, நாம் எப்படி இருக்கிறோம், இதெல்லாம் கொஞ்சம் நம்ம யோசிக்க சிந்திக்க ஆரம்பிக்கணும். இதை விட முக்கியமான வேலை எதுவும் கிடையாது. அடுத்தவனை பற்றி சிந்திக்கிறதுனாலையோ அடுத்தவங்களுக்கு என்ன வேணுங்கிறத பற்றி சிந்திக்கிறதுனாலையோ எதுவும் பெருசாக முக்கியமான விஷயம் கிடையாது. உண்மையை சொல்ல போனால் எது முக்கியம்? நாம் முக்கியம் முத. ஸோ நம்மளை பற்றி முத திங்க் பண்ணுறதுக்கு டைமை ஒதுக்குங்க. உனக்கு என்ன பிடிக்கும், உனக்கு என்ன கொடுத்தா என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறத விட முக்கியமான விஷயம் வேறு எதுவும் கிடையாதுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லை பிடிச்சதை எடுத்துக்கோங்க.
இன்னைக்கு போற ஒர்க் அவுட் வந்து ஒரு ராட்ல, சாரி ராடு இல்ல, கம்புல பண்றது. ஓகேவா? குச்சி ஒர்க் அவுட், சிம்பிள் ட்விஸ்ட் மட்டும்தான். ஆ.
ஓகே, இந்த இப்போ அப்டாமன் ஷோ பண்றேன் பாருங்க. ஓகே, இது நல்லா இருக்கா? இப்படி பிடிச்சிருக்கும் போது ஹாய் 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 ஹாய். இவன் பாரு, சைடு சொரசல் மசில் எல்லாம் தெரியும் பாரு. ஹாய், அப்படியே கொஞ்சம் பெண்ட் பண்ணி இந்த பக்கம் திரும்பினா ஹாய் ஹாய் ஹாய். அதோட எங்கேயாவது அப்படி வந்துக்கலாம். ஆடி ஜாமுன ஹாய் ஹாய். பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கு, அது பின்னாடி உள்ள கஷ்டம் தான் தெரியும். ஓகே, இந்த ஒர்க் அவுட் முடிச்சுட்டு இன்னும் ஒரு ஒர்க் அவுட் அது முடிச்சுட்டு அப்புறம் இன்னொரு ஒர்க் அவுட் என்னது அப்டாமனுக்கு மட்டும். இனி சைடு இது போடுவேன். ரைட், அதை அப்படியே போட்டு விட்ருவோமா? இது அது மூணு செட்டு, இது மூணாவது செட்டு தான் உங்களுக்கு போட்டேன். இது அடுத்த நெக்ஸ்ட். நான் கவுண்ட் பண்ண மாட்டேன், நல்ல ஃபீல் ஆகுற வரைக்கும் போடுவேன். இந்த போட்டுட்டு இருக்க பாருங்க, இந்த ஒர்க் அவுட் என்ன வந்து தெரியுமா? ஃபீல் ஆகுதுன்னு சொல்லதை உடையும் தலை கொஞ்ச நேரத்துல கறக்க ஆரம்பிச்சோம், கண்டினியூஸா பண்ண ஆரம்பிச்சான், அதை ஸ்டாப் பண்ணிடணும். இது பண்ணும்போது நிறைய பண்ண பண்ற தப்பு என்ன அப்படின்னா அஜக்ட் அஜக்ட் இப்படி பண்ணுவாங்க, அப்படி பண்ணக்கூடாது. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு ஹிப்பை மட்டும் யூஸ் பண்ண பார்க்கணும். ஆ ஆ ஆ லைட்டா தலை சுத்துது. ஆ ஓகே, இது முடிச்சுட்டு இனி அப்டாமன் கிரன்ச் பிளாட்ல படுத்துட்டு அப்டாமன் கிரன்ச் மட்டும் போட்டு முடிக்கிறேன். அதை போட்டு பார்ப்போம். போலாம். மூணு ஒர்க் அவுட் இதுல வந்து காம்போவா போடுவேன், எப்பவும் போடுறதுதான்.
Okay, done. இந்த ஃபேட் லாஸ் அப்புறம் இந்த அப்டாமன் ஜேர்னில எப்பவும் சொல்றதுதான் என்னது, வெறும் அப்டாமன் ஒர்க் அவுட் மட்டும் போட்டா ஃபேட் லாஸ் ஆயிரும், அப்டாமன் வந்துரும் சொல்லிட்டு அதை மட்டுமே பண்ணிட்டு இருக்க கூடாது, ஈஸி வேன்னு சொல்லிட்டு. இதுக்கு பின்னாடி பண்ண வேண்டிய விஷயம் என்னது, சரியான டயட் இருக்குது, கண்டினியூஸான கார்டியோ இருக்குது, அது போக அப்டாமன் ஒர்க் அவுட்டும் இருக்குது. அப்டாமன் ஒர்க் அவுட் போட்டா அந்த பகுதியில் உள்ள ஃபேட்டுக்கு ஒர்க் கிடைக்காதா, ரிசல்ட் வராதான்னா ஒர்க் கிடைக்கும், கலோரியும் பேர்ன் ஆகும். ஆனா நம்ம நம்ம கொடுக்குற ஃபுட் இருக்குல்ல, அதை விட ரொம்ப கம்மியான அளவுக்கு தான், அதாவது எடுக்கிற கலோரியோட கலோரிங்களோட ஃபியூல் இருக்குல்ல, அந்த ஃபியூலை வந்து ஒரு அது நூறு ரூபா கொடுக்குறோம் அப்படின்னா வெறும் பத்து ரூபா தான் காலி பண்ற அளவுக்கு தான் நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணுவோம். அப்படிங்கிற போது ஃபேட் பெரிய அளவு லாஸ் ஆகுமா, லாஸ் ஆகாது. அதனால இந்த விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். Fat loss, weight loss, abdomen six packs எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கரெக்டான ஒரு டயட் பிளானையும் ஃபாலோ பண்ணணும், நல்ல கார்டியோ ஃபாலோ பண்ணணும், அப்புறம் அப்டாமன் ஒர்க் அவுட்டும் ஃபாலோ பண்ணணும். டயட் அப்படின்னா என்ன அப்படின்னாங்கிறத நான் முதலே சொல்லிட்டேன். எனக்கு என்ன செட் ஆகுங்கிறது எனக்கு தெரியும், உங்களுக்கு என்ன செட் ஆகுமோ அதுக்கேற்ப நீங்க வந்து டயட் பிளான அமைச்சுக்கணும். அது எப்படி அப்படின்னா, சிலருக்கு முட்டை டைஜஸ்ட் ஆகாது, புளோட்டிங்கை உண்டாகும். அப்ப அவன் முட்டை எடுக்க முடியுமா? ஏன்னா டயட்ல முட்டை எல்லாருக்கும் கொடுப்பாங்க, அது இவனுக்கு செட் ஆகுமா? செட் ஆகாது. சிலருக்கு சிக்கன் செட் ஆகாது, சிலருக்கு ஃபிஷ் தான் செட் ஆகும். ஸோ எது செட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பாத்துக்கணும். அதை விட முக்கியமான விஷயம் என்னது, ஃபேட் லாஸ் வெயிட் லாஸ் ஜேர்னில எவ்வளவு கார்போஹைட்ரேட் கம்மி பண்ண முடியுமோ எனர்ஜியை உடம்புல அதிகமா கொடுக்கக்கூடியது, அதாவது குளுக்கோஸ் லெவல் அதிகப்படுத்தி உடம்புல எனர்ஜியை அதிகப்படுத்தக்கூடிய ஃபுட் வந்து மெயினா இருக்குது என்னது, கார்போஹைட்ரேட். அந்த கார்போஹைட்ரேட்டை அதிகமா கொடுக்காத அளவுக்கு பாத்துக்கணும். At the same time fat வந்து கொடுக்கவே கூடாது, கொடுக்கவே கூடாது. எவ்வளவுத்துக்கு முடியுமோ அவ்வளவுத்துக்கு புரோட்டீன் உணவுகளை கொடுக்கறதுக்கு பாக்கணும். ஓகேவா? அது வந்து நான் வெஜ்ல கொடுக்க போறேனா நான்வெஜ்ல கொடுக்க போறேனா, எனக்கு வெஜ் செட் ஆகுமா நான்வெஜ் செட் ஆகுமாங்கிறது தன்னந்தெரிவது பொய்யற்க உங்களுக்கு தான் தெரியும். அதுக்கேற்ப அமைச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டயட் பிளான் சொல்லுவாங்க, அதுல உங்களுக்கு எது செட் ஆகுங்கிறது நம்ம பார்க்கணும், எது அவைலபிலிட்டி இருக்குங்கிற பார்க்கணும், எந்த டைமிங்கிற பார்க்கணும். சரி, காலையில ஒர்க் அவுட் பண்ணலாமா சாயங்காலம் ஒர்க் அவுட் பண்ணலாமா கேட்டுட்டே இருப்பான். ஆனா அவனுக்கு வந்து வேலை காலையில போக வேண்டியதா இருக்கும். அப்ப காலையில ஒர்க் அவுட் பண்ணுங்கன்னு சொன்னா பண்ண முடியுமா? முடியாது. அப்போ அவனோட ஒர்க் அவுட் பிளான எப்படி அமைச்சுக்கணும்? சாயங்காலம் அமைச்சுக்கணும். ஸோ இந்த ஒர்க் அவுட்டு டயட்டு இது எல்லாமே நாமளா ஃபீல் பண்ணி பண்ணா அது பெர்ஃபெக்டா இருக்கும். நம்ம வந்து அதுக்கான கிளாரிபிகேஷனை தெரிஞ்சுக்கிட்டு நாமளே உருவாக்குறது தான். நமக்கு தேவையான ஃபுட்டையும் நமக்கு தேவையான ஒர்க் அவுட் மெத்தடையும் நாம நம்ம உருவாக்கிறதா சரியானதா இருக்குங்கிறது என்னுடைய சஜஷன். பிடிச்சா எடுத்துக்கோங்க, இல்ல பிடிச்சா எடுத்துக்கோங்க. நான் உங்கள் Rajabaron.